குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, டிக்டாக்ல பேசிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவர் செய்யல இவர் செய்யல அவர் செய்யலன்னா இன்னும் அஞ்சு வருஷம் பேசிக்கிட்டு தான் இருந்திருப்போம், நமக்கு இப்படி ஒரு திடல் கிடைச்சிருக்காது. அதனால எதிர்கால சிந்தனைகள் வந்து டிக்டாக்ல பேசுவதல்ல, நம்முடைய செயல் நடவடிக்கை மூலமாக இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண. அதுக்கு நாங்க வச்ச பெயர் வந்து நமக்கு நாமே. எங்களை மாதிரி ஆட்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு போயிடலாம். ஆனா பெற்றோர்களுடைய தியாகங்கள் தான் நல்ல குழந்தைகளை உருவாக்கும். இன்றைக்கு ஒரு வரலாற்று பூர்வமான நாள். மூன்று நிகழ்ச்சி ஒரே நேரத்துல. பள்ளி விளையாட்டு போட்டி, உங்களுடைய திடல் திறப்பு விழா, மூன்றாவது வந்து இந்த பள்ளியுடைய நூலகம். நூலகம் மூன்று வந்து மூன்று நல்ல நிகழ்ச்சியும் ஒரே நாள் நடக்கிற விஷயம் வானமே வந்து வாழ்த்தி இருக்குது. முதல்ல இந்த பெற்றோர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க இந்த மழையிலையும். ஏன்னா ஒரு பெல் பள்ளிக்கூடம் நல்லா வரணும் ரெண்டு பேரும் மிக மிக அவசியம். ஒன்று ஆசிரியர்கள் வந்து ஒரு கமிட்டடான ஆசிரியரா இருக்கணும். அதற்கு அடுத்து வந்து பெற்றோர்கள் வந்து அதுல முழுமையா கவனம் செலுத்தணும். இந்த மழை ஏன்னா தொடர்ந்து இன்னைக்கு மழை இல்லை, மூணு நாலு நாளா தொடர்ந்து மழை பெய்யுது. இவ்வளவு மழையிலையும் இவ்வளவு பெற்றோர்கள் வந்து ஆஹ் இந்த மழையில் நின்று உங்க பிள்ளைகளுடைய நலனுக்காக நிக்கிறீங்கன்னா எந்த அளவுக்கு உங்க பிள்ளைகளுடைய கல்வியில் நீங்கள் அக்கறை செலுத்திக்கிட்டீர்கள் என்பதை காமிக்குது. இந்த மாதிரி பெற்றோர்கள் இருந்தா தான் பிள்ளைங்க நல்லா வளரும். நம்முடைய தியாகங்கள் தாங்க பிள்ளைகளை நல்லா வளர்க்கும். நம்ம என்ன அதாவது எங்களை மாதிரி ஆட்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு போயிடலாம். ஆனா பெற்றோர்களுடைய தியாகங்கள் தான் நல்ல குழந்தைகளை உருவாக்கும். அந்த வகையில பெற்றோர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. கவலைப்படாதீங்க. உங்களுடைய யார் அவரு நம்ம சுகுமாரன் சொன்னது மாதிரி எதிர்காலத்துல கூடிய விரைவில் இறைவனுடைய அருளால உங்களோட அறையினா நிச்சயமா அமைஞ்சிடும். அப்ப நீங்க மழையில் நனையாம உட்காந்து பார்க்கலாம், சரியா? அதற்கான வேலை நடக்கும். முதல்ல வந்து இந்த திடல் அமைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் இந்த பள்ளிக்கூடத்துடைய தலைமை ஆசிரியர் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா நம்ம என்னதான் முயற்சி உதவி செய்யறதுக்கு ஆள் இருந்தாலும் அந்த தலைமை ஆசிரியர்கள் வந்து அந்த கமிட்மெண்ட்ல அது நடக்காது. அந்த வகையில நம்முடைய தலைமை ஆசிரியர் திருமதி அம்புஜம் அவர்கள் ஒரு பிரத்யோகமா, நான் கூட சில நேரத்துக்கு கேட்பேன், என்ன டீச்சர் ஸ்கூலை விட்டு வந்துட்டீங்களா அப்படின்ட்டு. இல்ல அதெல்லாம் இல்லை, மாணவ மாணவர்களுடைய நலம் முக்கியம் அப்படின்ட்டு இந்த திடல் அமைக்கிறதுக்கு அவர்கள் எடுத்த முயற்சி. அதற்கு அடுத்து வந்து நம்முடைய திடல் பள்ளிக்குழு தலைவர் திரு சுகுமாரனும் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திரு சத்யசீலன் மற்றும் பிரான்சிஸ் இவர் நாலு பேர் வந்து முக்கியமான காரணம். இந்த நாலு பேரை தாண்டி நீங்க பாத்தீங்க அப்படின்னா நான் தனிப்பட்ட முறையில் அதை கட்டியிருக்க முடியாது. ஆனா இது நியாயமா இந்த பள்ளிக்கூடம் கட்டும்போது இதை கட்டியிருக்கலாம், பெரிய செலவு இல்லை. ஆனா என்ன சில சில பேருக்கு வந்து தூர நோக்கு சிந்தனை இருக்காது. அதுக்கெல்லாம் பதவி மட்டும் இருந்தா பத்தாது, உள்ள மனசும் இருக்கணும், அதுல உணர்வும் இருக்கணும். அதனால இது நான் மட்டும் தனியா கட்டல. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நல்ல காரியத்துக்கு போய் கேட்டா நிறைய பேர் உதவி செய்வாங்க.
அந்த வகையில என்னுடைய இந்த இவங்க பெற்றோர் சிஸ்டம் வந்து பார்த்தோன்னே என்னுடைய நண்பர்கள், எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் ஒரு இருபது பேரை கூப்பிட்டு அந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு உடனடியாக யாருமே எந்த விதமான மறுப்பும் சொல்லல. எவ்வளவு சீக்கிரமா செய்ய முடியுமோ செஞ்சு இன்னைக்கு நம்முடைய கண் முன்னால கனவு. நம்ம இதை வந்து உட்காந்துட்டு குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, டிக்டாக்ல பேசிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவர் செய்யல இவர் செய்யல அவர் செய்யலன்னா இன்னும் அஞ்சு வருஷம் பேசிக்கிட்டு தான் இருந்திருப்போம், நமக்கு இப்படி ஒரு திடல் கிடைச்சிருக்காது. அதனால எதிர்கால சிந்தனைகள் வந்து டிக்டாக்ல பேசுவதல்ல, நம்முடைய செயல் நடவடிக்கை மூலமாக இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண. அதுக்கு நாங்க வச்ச பெயர் வந்து நமக்கு நாமே. அந்த அடிப்படையில் இன்னைக்கு நூலகம் திடல் எல்லாம் ஒரே நேரத்தில் வந்துருச்சு. என்ன அப்படின்னா எங்களுக்கும் கவலை தான், அந்த திடல்ல வந்து ஆஹ், போட்டி விளையாட்டை பார்க்க முடியல அப்படின்னா. ஆனா இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நீங்க மாணவர்கள் ஞாபகம் வச்சுக்க, நீங்க போட்டி விளையாட்டுல ஓடி இருந்தா கூட உங்களுக்கு காலகாலமா ஞாபகத்துல இருக்காது. ஆனா நீங்க வந்து பெரியவங்க ஆனதுக்கு அப்புறம் கூட நான் இன்னைக்கு சொல்றேன் எல்லாரும் ஞாபகம் வச்சுங்க, நீங்க பெரிய ஆள் ஆனதுக்கு கூட இந்த நிகழ்ச்சி நீங்க மறக்கவே மாட்டீங்க. ஏன் தெரியுமா? ஒரு வாரம் ரெண்டு வாரமா நீங்க தயார் பண்ணி திடல்ல ஓட போறோம், முதல் ஸ்போர்ட்ஸ் எங்க பள்ளிக்கூடத்துல முதல் திடல்னு பெரிய கனவோட காத்திருந்து அன்னைக்கு இன்னைக்கு காலையில வரும்போது நேற்றுலாம் ராத்திரி எல்லாம் சாமி வேண்டி இருப்பீங்க, எல்லா சாமியும் வேண்டி இருப்பீங்க, கடவுளே நாளைக்கு மழை வரக்கூடாது அப்படின்ட்டு. ஆனா நீங்க கடவுள் மழை வரக்கூடாது வேண்டுறதை விட இப்ப இந்த மயிலாம் விற்கிறாங்க, அது வாங்கி தடவுனீங்கன்னா எல்லாம் நடக்குது. அது செஞ்சிருக்கோம் டாக்டர், அதுக்கு எதுவும் ஒண்ணும் கண்டுபிடிக்கல. அடுத்த டிக்டாக்ல வந்துரும் இந்த மை தடவுனீங்க இதுக்கு மேல மழை வராது அப்படின்ட்டு. நிறைய நீங்க வேண்டி இருப்பீங்க, வேண்டுறீங்களா இல்லையா? நேற்று ராத்திரி எல்லாரும் மழை வரக்கூடாதுன்னு சொல்லுங்க, ஆமாவா இல்லையா? ஆனா மழை வந்து கவலைப்படாதீங்க. ஆனா உங்களுக்கு இந்த மெமரி இருக்குல்ல, நீங்க இப்ப நான் சொல்றது நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, பெரிய பிள்ளையா இருந்ததுக்கு அப்புறம் இது வந்து உங்க மைண்ட்ல அப்படியே இருக்கும். நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம ஜெயிச்சோம்னா மறந்து போயிடுவோம், வெற்றி அடைஞ்சவங்க மறந்துடுவாங்க. ஆனா தோல்வி வந்து நமக்கு வந்து பு- புத்தி கொடுக்கும், வெற்றி வந்து போதை தான் கொடுக்கும். அந்த வகையில இன்றைக்கு நடந்த சம்பவம் உங்க வாழ்நாள்ல நீங்க மறக்கவே மாட்டீங்க. அதாவது விளையாட்டுன்றது மாணவ பருவத்தை தவிர்க்கவே முடியாது. அதுல மிகப்பெரிய வேதனை என்ன தெரியுமா? அந்த பருவத்துல நம்ம படிக்கிற பள்ளிக்கூடத்துல ஒரு திடல் இல்லைன்னா அதை விட மோசமான அனுபவம் யாருக்குமே இருக்காது. அதனால உங்களுக்கு வந்து அந்த குறை தீர்ந்துருச்சு. உங்களுக்கு நிரந்தரமா திடல். இன்னைக்கு ஒரு நாள் மிஸ் பண்ணாலும் தொடர்ந்து வாழ்நாள் முழுக்க உங்க பள்ளிக்கூடத்துல நீங்க விளையாடுவதற்கு நிரந்தரமான திடல் அமைஞ்சிருக்குது. அவர் சார் முனியாண்டி சார் சொன்னது போல, இவர் சுகுமாரன் சார் சொன்னது போல, இந்த இந்த பகுதியிலே நான் நினைக்கிறேன் மிகப்பெரிய திடல் வந்து உங்க பள்ளிக்கூடத்துல தான் இருக்கு. அதனால இந்த மழையை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இது மிஸ் பண்ணாலும் தொடர்ந்து நீங்கள் வந்து பெண்டிடிகன் ஜஸ்மன் இருக்கா சார் இப்ப பள்ளிக்கூடத்துல? ஆ, நீங்க வந்து உங்களுடைய பெண்டிடிகன் ஜஸ்மனில விளையாடுறதுக்கு நிரந்தரமா உங்களுக்கு திடல் இருக்குது.